அனைத்து நல்லுலங்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் ரவிக்குமார் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்ருக்கோம் ஆக்சுவலாக நான் ஆக்கியோவில் தான் போடலான்னு நினச்சேன் ஆனால் ஒரு லென்த்து வீடியோவாக வரதுனால கொஞ்சம் பாதி உடைச்சி இந்த பக்கம் ஈரானுடைய சம்பவத்தை மட்டும் இந்த ஒரு சேனல் ரவிக்குமார் சோமு சேனலை போட்டு மீறி அடுத்த பதிவு போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டேன் ஏன்னா ரொம்ப லென்த்தாக போனால் நீங்கள் கொஞ்சம் டயர்டாகிருக்கின்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம் மிக முக்கியமான தகவல் நியூயார்க் டைம்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துருக்காங்க ஐதுள்ளாளி காமேனி அவர்கள் வந்து காணவில்லை அதனால் மக்கள் மத்தியில் ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்குதுன்றமா சொல்லியிருக்காங்க நார்மலாக இந்த செய்திக்கான நம்பிக்கை எனக்கு பெருசாக இல்லை அந்த கான்ஸ்பிரசி தியரிக்கு பின்பு வந்து பெரிய அளவுக்கு ஒளிந்திருக்கிறது ஏன்னா இன்றைக்கி மொசாத் அறிவித்த அறிவிப்பு அவங்களுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸ்னுடைய கமாண்டராக இருக்கட்டும் இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் தெகரனில் ஒரு சில சம்பவங்கள் அதை தாண்டி ஈரான் என்ன மாதிரியான பதிலடிகள் அங்கே பேச்சுவார்த்தைகள் வந்து வெற்றி பெறுமா தொடர்ந்து அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான சம்பவங்களுக்கு பஞ்சமே இல்லாமல் அடுத்தடுத்த தகவல்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது அதனால் நம்ம தொடர்ந்து அங்கேயே தங்கிட்டுருக்கிறதுனால ஒரு சில தகவல்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ அவசரமாக வந்த தகவலை கூட எடுத்துக்கலாம் நம்ம ஐதுல்லா அலி காமேனி அவர்கள் எங்கே என்று ஊடகங்கள் தொடர்ந்து கேள்வி மேலே கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுவதற்கும் அதற்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பதாக தொடர்பு படுத்திருக்கிறார்கள் என்ன நிகழ்ந்தது வாங்க நம்ம தெகரனுக்குள்ள நேராக போயிட்டு களம் இறங்க வேண்டிய தருணமும் இது சோ வீடியோ கொலைப்படுத்தும் போது நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணால் ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க வீடியோ கொடுப்பலாம் நீங்கள் முதல்ல ஒரு பதிவு பார்த்துக்கோங்க வரைக்கும் இது வந்து நியூயார்க் டைம்ஸோட இன்றைய தலைப்பு செய்தியாக இருந்தது முக்கிய செய்தியாக இருந்தது ஐதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து பப்ளிக்காக இன்னும் மக்கள் மத்தியில் தோணல ஒரு வாரம் ஆச்சு வீடியோ பதிவு மட்டும் ஒரு மொழியிலேருந்து போகிறாரு பட் மக்கள் மத்தியில் தோன்றுறதுனால ஒரு ஆப்சன்ஸாக இருக்கிறதுனால சர்ப்ரைஸாக இருக்குது பொலிட்டிக்கல் இன்சைட் ஜென்ரல் மத்திய பாக் சாரி மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு பதற்றம் நிறைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்து கேள்விகளை அனுப்பி ஈரானுடைய ஸ்டேட் டிவி நியூயார்க் டைம்ஸ் வந்து இந்த ஒரு கேள்விகளை எழுப்பிட்டு இந்த மாதிரியான கான்ஸ்பிரசி தியரி இந்த மாதிரியான ஊடகங்களின் தாக்குதல் இந்த மாதிரி ஈரான் மீது இருக்கக்கூடிய தாக்குதல் இதெல்லாம் வந்து ஈரான் கடந்து வந்திருக்குதா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சான்றியை பாருங்கள் ரொம்ப நாளைக்கு ம மற்ற அதாவது மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நாடுகளை விட ஈரான் மீது இருக்கக்கூடிய தாக்குதல் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அதை எல்லாம் கடந்து வந்திருக்காங்க முத முதல்ல அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சீனா கிட்ட முதல் ஆரம்பிச்சது அப்படியே கீழே பார்த்தோன்னா இது ஃபுல்லாக லிஸ்ட்டு இந்த எல்லா யுத்தத்தையும் தாங்கி கடந்து வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்டெப்பானாக நிற்கிற ஒரு நாடு எதுனா ஈரான் அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் நாடுன்னு கூட சொல்லலாம் இன்னொன்னு நாங்கள் இஸ்ரேலினுடைய மித்தெல்லாம் வந்து அடித்து உடைச்சிருக்கோம் இஸ்ரேலினுடைய பெரிய ஒரு பிம்பத்தை அடித்து உரைக்கி உடைச்சதே எங்களுடைய ட்ரூ ப்ராமிஸ்திரி தான் சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ பதிவுமே ஒரு ஐந்து நிமிட பதிவு போட்டிருக்காங்க அதையும் நீங்கள் பக்கத்தில் பாருங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது இஸ்ரேலினுடைய பிளான் என்ன திட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஐடிஎஃப்னுடைய சீஃப் ஜெனரல் ஆஃப் ஸ்டாஃப் எர்ஜி எலாவி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த ஈரானுடைய கேம்ப் வந்து எங்களுக்கு எண்டெல்லாம் இல்லை இப்போதைக்கு நாங்கள் நாங்கள் நிகழ்த்தின ஆப்ரேஷனில் த ரைஸிங் லைன் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் நியூக்ளியர் ப்ராஜெக்ட் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு அதை எல்லாமே நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டோம் ஆனால் மறுபடியும் அவங்கக்கிட்ட இருந்தது அப்படின்னா அணுவாயுதங்கள் இருந்து இருக்கிற சூழ்நிலைன்னா மறுபடியும் நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறோம் இதை அங்கே எங்களுடைய கிரவுண்ட் ஆப்ரேஷன் ஏற்கனவே நாங்கள் தொடங்கிட்டோம் நாங்கள் ஓர் நிறுத்தம் தான் செஞ்சுருக்குறோம் பட் ஆல்ரெடி எங்களுடைய கிரவுண்ட் ஆப்ரேஷன் உள்ளுக்குள்ளே நாங்கள் தொடங்கிட்டோன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க இது சும்மா சொல்கிறாங்களா இல்லை நிஜமாவே மக்களோட மக்களாக கலந்து அடுத்தடுத்த சம்பவங்களை செய்ய போகிறாங்களா அப்படின்றத கேள்விக்குறி வைத்துக்கலாம் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா மொசாத்னுடைய சீஃப் என்ன சொல்கிறாருன்னா டேவிட் பர்னியா அவர்கள் வந்து இந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் நம்ம பெரிய அளவுக்கு சாதிச்சுருக்கிறோம் நம்ம நினைச்சது அடைஞ்சிருக்கிறோம் ஆனா மொசாத்னுடைய அச்சீவ்மெண்ட் இதுக்கப்புறம் தான் ஈரான்ல அன்இமேஜினபிள் அவங்களால அவங்களால திங்க் பண்ண முடியாத நிகழ்வுகள் இனி வரும் காலங்களில் நடக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு இந்த இரண்டு வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா நாங்க இன்னும் வெளியெல்லாம் வரல இப்போதைக்கு சீஸ் பயர் தான் இனி எங்க சம்பவம் தொடர்ந்து உள்ள நடக்குன்ற மாதிரி வச்சிருக்கேன் இது வழக்கமா எல்லாரும் ஒரு மிரட்டுற தோனியா கூட பார்க்கலாம் தான் மிரட்டுற மிரட்டற தோனியா கூட பார்க்கலாம் ஆனா இந்த சீஸ் பைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேற்று மதிய வேலையிலே தெகரன் பக்கத்தில் கிரம்ஷா அப்படின்ற ஒரு பகுதியில் மொத்தம் ஒரு மூன்று இடத்துல அடுத்தடுத்து கேஸ் பைப் எக்ஸ்ப்ளோஷ்னு சொல்கிறாங்க அது இல்லாமல் இன்னும் இரண்டு இடத்துல வந்து கட்டிடங்கள் சும்மா பெரிய அளவுக்கு வெடித்து சிதறி இருக்குது ஆரம்ப கட்ட விசாரணையில் ஏதோ கேஸ் பைப் எக்ஸ்ப்ளோஷின்ற மாதிரி சொல்கிறாங்க வேறு நிகழ்வு மாதிரி சொல்கிறாங்க இனி இந்த மாதிரியான சம்பவங்கள் மேபி நடைபெறுமோ இதையும் ஒரு கம்பேரட்டிவ் ஆகும் இன்னொன்று என்னென்னா நியூயார்க் டைம்ஸ் வந்து வயதுள்ளாளி காமேனி அவர்கள் எங்கே அவர் வந்து வெளியே வரணும் மக்கள் மதியில் தோணுன்ற ஒரு ப்ரெஷரை மக்கள் மதியில் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க பத்திரிகைகள் அப்படி இல்லைன்னா அவர் வெறும் வீடியோ மட்டும் வெளியிட ஆரம்பித்தார்னா அவர் வந்து எங்கேயோ இருக்கிறாரு மறைஞ்சிருக்கிறாரு இல்லை அவர் வந்து ரெக்கார்டட் வீடியோ தான் வெளியிடுறாங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒரு கதையை வந்து அடுத்தடுத்து கிளப்ப ஆரம்பிப்பாங்க அப்புறம் அவர் வெளியே தோன்றுனாருனா இங்கே மொசாத் வேறு ஆல்ரெடி உள்ளே இருக்கிறாங்க மக்களோடு மக்களாக இருக்கிறாங்க அதுவுமே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலமாக தான் இருக்கும் ஸோ ஈரான் இதையெல்லாம் கடந்து வருகின்ற காலமாக செல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம் ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேறு ஆனால் அவர் வந்து உயிரோடு தான் இருக்கிறார் ஆனால் ஊடகங்கள் என்ன மாதிரி எழுதுகிறாங்கன்னா இல்லை அப்படின்ற அடிப்படையில் சந்தேகமாக இருக்குது மக்கள் மத்தியில் ஒரு பேனிக்காக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நார்மலாகவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏதோ சம்திங் விட்டு வைக்கிறாங்கன்றதில் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிக்க முடியுது ஏன்னா இந்த ஒரு ட்வீட் பாருங்கள் ஒரு நீண்ட நெடிய ட்வீட் போட்டிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள் யார் பிபி பிபி அவர்களை வந்து புகழ்ந்து யாரு நிரந்தையாக அவர்களை வந்து ஒரு ஆசை என்னது அது பேர் அன்பா பிபி அப்படின்னு தான் சொல்லி அழைப்பார் அந்த பிபி வந்து இந்த கிரேட்டஸ்ட்டு வார் டைமில் அளவுக்கு ஈரான் பெரிய அளவுக்கு தாக்கல் போது கூட ரொம்ப தைரியமாக சூப்பராக எதிர்த்து நின்று இன்னைக்கு உங்களுடைய போலி லாண்டை மீட்டு வர்றதில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு தலைவராக பிரதிபலிக்கிறார் நிதனியாக அவர்கள் ஹமாஸ்னுடைய பார்வையிலும் இது எல்லாத்தோட பார்வையிலும் அவங்களுடைய இதில் மொட்டுமொத்தமாக தனித்து எதிர்த்து நின்று இன்னைக்கு இஸ்ரேலை காப்பாற்றுகின்ற மாபெரும் ஒரு தலைவராக நிற்கிறாரு ஆனால் அவர் மீது ஒரு சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் போயிட்டு முக்கியத்துவம் கொடுத்து அதுவும் லஞ்சம் வாங்கியிருக்கிறார் அந்த மாதிரியான கேஸுக்கெல்லாம் நீங்கள் ட்ரையல் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க நாடே நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கு அதனால அந்த கேஸு என்னுடைய ரெக்வஸ்டின் அடிப்படையில் கூட நீங்கள் வித்ட்ரா பண்ணுங்க உங்கள் நாட்டை பெரு அளவுக்கு உயர்த்தி நீக்கிறார் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் ஈரானிடம் பறை பறைசாட்டி இருக்கிறார் இந்த அளவுக்கு செய்திருக்கும் போது அவர் மீது ஒரு சின்ன சின்ன கேஸை போட்டு இப்படி பண்ணுறீங்களேன்னு ரொம்ப அக்கறையின் அடிப்படையில் பிபி வந்துதான் ஒரு சிறந்த தலைவர் அவரோட நான் பயணிக்கிறல நான் பெருமையாக நினைக்கிறேன்றதுல ரொம்ப போற்றி புகழ்ந்துருக்கிறார் இந்த அளவுக்கு அவங்க அவங்க மத்தியில் நட்பு இருக்கும்போது இந்த மிரட்டலை எல்லாம் தாண்டி ஏதோ பின்புலமாக திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்படின்றது என் உள்ளுணர்வு தோன்றுகிறது இன்னொரு விஷயம் கூட சொல்கிறார் என்னென்னா பீட்டர் எக்ஸித் அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர் பயணத்தில் ஏற்பட்டு உயிரை அடமானம் வைத்து பெரிய அளவுக்கான இந்த உலகமே பாராட்டுகின்ற ஒரு பிக்கெஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆப்ரேஷனை நிகழ்த்தி ஹார்ட் ஹிட் அடிக்கிற அடியில் போர் நிறுத்தத்தை கொண்டு அளவு கொண்டு வர அளவுக்கு அடித்து நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு நான் பெருமை அடைகிற இந்த தருணத்தில் இந்த ஃபேக் மீடியாஸ் ஃபேக் நேரேஷன் வந்து ஓடி வந்து இந்த அளவுக்கு கதையை இருக்கிறாங்க அப்படின்றதுனால விசாரணை துவங்கப்பட்டு அது ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடலான்ற முடிவு பண்ணியிருக்காங்க ஏன்னா செய்திகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சிஐனுடைய சீஃப் என்ன பண்ணுறாரு இல்லை இல்லை அவங்க மேபி மறுபடியும் அவங்க என் பண்ணுறதுக்கான வேலையை தொடங்கிறாங்கன்றாங்க இல்லை இல்லை ஒரு நானூற்றி எட்டு கிலோவுக்கு மேலே ஒரு தொள்ளாயிரம் பவுண்டுக்கு மேலே கொண்டு போய் வைத்திருக்காங்க அதனால் அது வந்து நீங்கள் கேட்டு வாங்குங்க அது வாங்கினா தான் இது ஒரு அமைதி பெறும்ன்றாங்க அவங்க யுஎஸ்னுடைய இன்டெலிஜென்ட் துளசி ஜபாட் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இல்லை ஹிட் அடித்ததில் பயங்கரமாக சேதாராயிருக்குன்றாங்க அங்கே அமெரிக்காவுடைய மற்றொரு உளவுத்துறை என்னென்னா மாறுபட்ட கருத்துக்கள் இந்த மாதிரியான மாறுபட்ட கருத்துக்கள் இது இருக்கதான் தான் செய்யுது ஹிட் இல்லை அவங்க தொடர்ந்து அடுத்த ஒரு நிலையில் வந்து என் பண்ணுறாங்கன்ற ஒரு கான்செப்ட் தொடர்ந்துட்டே தான் இருக்குது ஆனால் அல்ஜி ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை செய்தி தொடர்பாளர் என்ன சொன்னார்னா இல்லை இப்போ மூணுமே வந்து ரொம்ப ஹார்டாக ஹிட்டாக இருக்குது ரொம்ப பேட்லி டேமேஜ் ஆயிருக்கு அது எந்த அளவுக்கு எங்களால் திருப்பி எடுக்க முடியும்லாம் தெரியல அப்படின்ற மாதிரியான கான்செப்ட்லாம் சொல்கிறாங்க இருந்தாலும் ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மாறி மாறியான தகவல்லாம் கசிஞ்சதுனால இன்னைக்கு சிஐஏ வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க பாருங்க நாங்கள் அவங்கள திருப்பி எல்லாம் கொண்டு வர முடியாது அதுக்கான வாய்ப்புகளே இல்லை அதையும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அடுத்து ஒன்று பண்ணுறோம் அடுத்த வாரம் வந்து கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களோ இந்த பேச்சுவார்த்தையை வந்து முன்னின்று நடத்துகிறது வந்து விக்ஸா பவர்கள் தான் மிக்சாப் அவர்கள் நாங்கள் வெற்றிகரமாக முடிக்க போகிறோன்றாங்க இந்த பேச்சுவார்த்தை போது தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன கேட்குறாங்கன்னா மீதி அந்த என்ரிச் பண்ணி இல்லையா அறுபது பர்சன்ட் அது கொடுங்கன்றாங்க என்னென்ன இன்னும் ஒரு முப்பது பர்சன்ட் இருந்ததுன்னா அது அணு ஆயுதமாக அவங்கக்கிட்ட கிடைச்சிரும் அதுக்குள்ளே இது வந்து கேட்குறாங்க பட் அவங்க ஈரான் கொடுக்குறாங்களா முதல்ல இந்த பேச்சுவார்த்தைக்கு வராங்களான்னு தெரியல பேச்சுவார்த்தை எந்தளவுக்கு சக்சஸ் ஆகுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்கும்போது பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோன்றலாம் நான் கவலைப்படலை பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் பாசிட்டிவாக வரும் நார்மலாகவே ஈரான் மக்கள் வந்து புத்திசாலிகள் அது இல்லாமல் நல்ல திறமையான வியாபாரிகள் ஆயில் வளம் எண்ணெய் வளம்லாம் இருக்குது அவங்க நாடு மேற்கொண்டு வளர்த்துறதுல எனக்குமே பங்கு இருக்குது இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க நாடு வளர்த்துறதுல பொருளாதார தடை இன்றைக்கி ஈரானை பெரிய அளவுக்கு வளர்த்திருவேன் மேக் ஏ டீல் அவ்வளோதான் மேக் ஏ டீல் இந்தியா பாகிஸ்தான் இதே மாதிரி தான் சொன்னேன் மேக் ஏ டீல்னு அவங்க கேட்டுட்டாங்க அதனால் இப்போ ஈரானுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் மேக்கே டீல் வந்தீங்கன்னா நீங்கள் என்னென்னு தெரியல இந்த மேக்கே ஏ டீல் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாவே என்னையே அடக்க முடியாமல் ஒரு சிறுப்பு வந்துருது ஏன்னா மனுஷன் நேற்று கூட அந்த வார்த்தையை சொல்றாரு இந்த மாதிரி மேக்கே டீல் இந்தியா பாகிஸ்தான் கிட்ட சொன்னேன் அதே டெக்னிக்கே ஈரான் ஈரான்கிட்டயே ஃபாலோ பண்ண வேண்டியதுதான் ஹோப் அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க வரலன்னா என்ன வரலன்னா அவங்க பாடு அவ்வளவுதான் நான் இந்த டைம்ல ரிசல்ட் எல்லாம் எதிர்பார்க்கல ஆனால் நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படின்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை நீங்கள் நிறுத்திட்டு தான் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு ஊனோஸ் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கூட ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பாங்க இப்போதைக்கு நிறுத்திட்டேன் நிரந்தரமாக நிறுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பதிலடி ஐயா இதில் இன்னொரு விஷயம் நான் வந்து நினைத்த விஷயத்த அவர் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார் வெதர் இது உண்மையாக பொய்யான்றது செகண்டரி கேஸு நான் வந்து இது ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங்காக இருக்கு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்றதுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார் நேற்று நேட்டோவில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா நீங்கள் உங்கள் பேஸை வந்து கத்தாரை கத்தாரில் இருக்கக்கூடிய உங்கள் பேஸை வந்து ஈரான் கடுமையாக ஹிட் அடிச்சிருக்காங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் ரியாக்ஷன்லாம் எதுவுமே இல்லாமல் இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னும்போது ஒன் ஜீரோ கிளாக் அப்படின்னா ஒரு ஒன் ஓ கிளாக் பக்கத்தில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க யார் ஈரான் தரப்பில் கத்தார்லேருந்து ஈரான் சார்பாக பேசினாங்க இந்த மாதிரி அவங்க நம்ம இடத்த அடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்கன்னாங்க சரி நான் அந்த இடத்த எம்டி பண்ணி வச்சுக்கிட்டோம் ஒரு பதினாலு பேலஸ்டிக் மிஷைஸ் அடித்தாங்க ரியலி குட் ஒர்க் ரியலி குட் ஒர்க் நாங்கள் வந்து அதை சுட்டு வீழ்த்திட்டோம் அதனால் எங்களுடைய ஏர் டிஃபன்ஸ் ரேலே கொடுவார் ரேலி ரேடி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார் அப்புறம் முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதனால் அவங்க கேட்டுக்கிட்டு இந்த அடிப்படையில் முடிச்சுக்கிட்டோம் அதனால் பேச்சுவார்த்தையை கொண்டு வந்துட்டோம் அப்படின்றார் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் ஐயா இதற்கு எனக்கு பதில் தேவை ஐயா ஈரான் வந்து ஏற்கனவே கதார் மூலியமாக தூதி விட்டு அந்த தூதியின் அடிப்படையிலே நாங்கள் எல்லாம் எம்டி பண்ணி வச்சுட்டு ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே பர கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இடத்துலலாம் அடிங்க நாங்க சுட்டு வீழ்த்துறேன்னு சொன்னாங்க நாங்க சுட்டு வீழ்த்திட்டு இருந்தாங்க எனக்கு அவர் சொல்றது உண்மை போய் அதெல்லாம் செகண்டரி கேஸ் ஆனால் எனக்கு இந்த ஒரு கேள்விக்கான விடை மட்டும் எனக்கு கிடைக்கல ஏன்னா கடைசி நேரத்தில் உங்களால இஸ்ரேல் அடிக்கிறீங்க அடிச்ச அடியில் ரெண்டு மூணு கட்டிடங்கள் சரியுது பயங்கரமா அதே அளவுக்கான பேலஸ்டிக் கேவுகணைகள் ஏன் அது ஏர் பேஸில் ஈரானால் அடிக்க முடியல இவர் வந்து நீங்கள் ட்ரம்ப் பேசுறது பொய்யே கூட வச்சுக்கோங்க இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறதா இந்த கேள்விக்கு பதில் கிடைத்தால் ஒட்டு மொத்தத்துக்கு நம்மளுக்கு விடை கிடைத்து விடும் நல்லா நினைச்சு பாருங்களேன் ஏன்னா இஸ்ரேலில் இருக்கிற அளவுக்கான வான் தடுப்பு சாதனங்கள் அல் உதயது ஏர்பேஸ்ல இருக்கானா குறைவு தான் அதை விட குறைவு தான் ஆனால் உங்களால ஒரு ஏவுகணைகளை கூட அந்த அல் உதயது ஏர்பேஸ்ல ஹிட் அடிக்க முடியல அப்படின்னா அந்த கேள்விதான் இது இதை வந்து கதார் அருமையா ரோல் பிளே பண்ணியிருக்காங்க இன்னொரு விஷயம் கூட சொன்னாரு அவர் இப்போ சொன்னல இந்த ஔதிகழ் மீது தாக்கல் நடத்துனதுக்கு அப்புறம் அமெரிக்கா திடீர்னு நிறுத்திட்டாங்க ஞாபகம் இருக்குங்களா அமெரிக்கா திடீர்னு நிறுத்திட்டு அங்க இருக்கக்கூடிய போர்க்கப்பலே கிளம்பி போயிடுச்சு அதற்குமே கத்தார் தான் உள்ள வந்து அவங்க எமினி ஔதிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இங்க பாருங்க நீங்க இதுக்கப்புறம் எதுவும் நடத்தாதீங்க தேவையில்லாம இழப்புகள் அதிகமாகும் நீ அமெரிக்க கப்பல் மீது நடத்தாதீங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கமுக்கமாக முடிச்சு வச்சது கத்தார் தானா கத்தார் வந்து ஒரு பிக்கெஸ்ட் ரோல் பிளே பண்ணியிருக்காங்கன்றதையும் அடிஷ்னலான ஒரு கூடுதலான தகவலுமே இந்த இடத்துல நான் சொல்ல முடியும் நம்ம ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் இதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது உங்களுடைய விஷயம் ஆனா நடந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன் ஒன்று இந்த ரெய்ஸா பலாவி அவர்கள் வேற யாரு ஈரானுடைய முன்னாள் மன்னருடைய சன் வந்து ரொம்ப குறிக்கோளாகிறாரு அங்கே மக்கள் நிறைய பேர் வந்து அங்கே ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க ரிப்பப்ளிக் சேஞ்சு விரும்புகிறாங்க அதனால் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு ஏதோ ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் விரக்தியில் இருந்தார் மனுஷன் மறுபடியும் இதை தட்டி எழுப்பி இன்னைக்கு மொசாட்னுடைய மெசேஜும் அப்புறம் ஐடிஎஃப்னுடைய சீஃப் மெசேஜும் அவருக்கு வந்து கொஞ்சம் புத்துணர்வு புத்துணர்வு அளித்திருக்கிறதுன்ற அடிப்படையில் அவர் சொல்கிறாரு ஆனால் ஈரான் சொல்லிட்டாங்க நம்மளுடைய மிசைல் கேப்பபிலிட்டான் தொடச்சி திரும்பியும் முடிங்க கதைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஏன்னா ஹிட் அந்தளவுக்கு வந்து அடிச்சிருக்காங்கல்ல ஃபுல்லாகவே இஸ்ரேலில் கலங்கடிச்சிருக்காங்கல்ல அதனால் உலகத்துக்கு நிரூபித்திருக்கிறாங்க ஈரான் வந்து தன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை தனது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து எந்த அளவுக்கு சிறந்து விளங்குகிறது அத்தனை நிமித்தையும் உடைச்சி தும்சம் பண்ணியிருக்கிறாங்க ஸோ இனி எல்லா நாடுகளும் ஈரான்கிட்ட தடைகள் இல்லாத பட்சத்தில் வாங்க விரும்புவாங்க அது ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க தடைகள் இல்லாத பட்சத்தில் பெரிய அளவுக்கு வாங்க விரும்புவாங்க அதை அமெரிக்கா எந்தளவுக்கு உள்ளே ஆகி தடுக்காமல் இருப்பாங்கன்றதே நம்ம இன்னொரு ஆங்கலில் பார்க்க முடியுது ஈரான் வந்து ஒட்டுமொத்தமாக ஆறுநூறு மக்கள் இன்ன வரைக்கும் இழந்திருப்பதாக சொல்கிறாங்க நாலாயிரத்தி எழுநூறு பேர் பக்கம் காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க இந்த பன்னெண்டு நாள் வாரில் அதில் பெண்கள் மட்டும் நாற்பத்தி ஒம்போது பேர் இரண்டு பிரெக்னெண்ட் உமன்ற மாதிரி சொல்கிறாங்க இஸ்ரேல் கிளைம் பண்ணதில் நீங்கள் பார்க்குறீங்களே நாலு பேர் வந்து இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க அட்மிரல் அலி ஷம்ஹானி அவர்கள் இவர் தான் ஐதுல்லா அலி காமினியோட ரைட் ஹேண்டு அப்புறம் இஸ்மாயில் கானி அவர்கள் அதை ஒரு வீடியோ பதிவே பார்க்க முடிஞ்சுது ஜென்ரல் அப்துல் ரஹ்மான் முசோவி அவர்கள் உயிரோடுக்கிறார் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஜதன் அவர்கள் வந்து உயிரோடுக்கிறார் இதெல்லாம் வந்து அவங்க மொசாத் வந்து கிளைம் பண்ணி தான் இறந்துட்டு தான் இருக்கிறாங்க பட் ஏர் டிஃபென்ஸில் வேலை செஞ்ச நபர்கள் மட்டும் முப்பத்தஞ்சு பேர் பர்டிகுலராக ஏர் டிஃபென்ஸ் வேலை செஞ்சவங்க மட்டும் முப்பத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க அது இல்லாமல் தனிப்பட்ட அதிகாரிகள் மட்டும் ஒரு இருபது பேர் பக்கம் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க இன்னும் முழுமையான லிஸ்ட் இன்னும் அவங்க சப்மிட் பண்ணாமல் தான் இருக்காங்க பட் பன்னெண்டாம் தேதி கடைசி நாள் நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட இரண்டு முக்கிய இன்டெலிஜென்டனுடைய தலைவர் இவர் கூட அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமல் தான் இருந்தாங்க பிரிகேடியர் ஜெனரல் ஹலி சதாம்னி அவர்களை வந்து சொல்லாமல் இருந்தாங்க இவர்தான் இன்டெலிஜென்டனுடைய தலைவர் பட் நேற்று முறையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் இறந்துட்டாருன்ற மாதிரி அப்புறம் வந்து ரம்ஜான் அலி ஜப்துராரி அப்படின்றவர் ஒரு வந்து இவர் வந்து ரெவல்யூட்ரி கார்டோட மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் இவரையுமே வந்து இழந்திருப்பதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த கடைசி நேர தாக்குதல் அந்த பன்னெண்டாம் தேதி அது கூட உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த கடைசி நேர தாக்குதல் ரொம்ப கடுமையாக ஹிட் அடிச்சிருந்தாங்க இஸ்ரேலுமே அதுக்கான பதிவுகளுமே பார்க்க முடிஞ்சது இஸ்ரேல் வந்து ஒரு பிக்கஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இந்த எஸ்புல்லாவுக்கு போகக்கூடிய மிக முக்கியமான ஒரு மணி எங்கள் ஈரான்லேருந்து கத்தார் கத்தார்லேருந்து துருக்கி துருக்கி இருந்து நேரம் அங்கே யெஸ்புல்லாவில் லெபனானில் இருக்கக்கூடிய எஸ்புல்லா நபருக்கு போது நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குங்கள்ல பக்காரி சென்ட்ரலில் இருக்கிற நபர் அவர் அவர் கூட இருந்த இந்த மணி அவங்களோட பேங்க் எல்லா சிஸ்டத்தையும் வந்து மொத்தம் ஒரு ஆறு இடத்த டார்கெட் வைத்து மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் அடித்து தும்சம் பண்ணியிருக்கிறோம் ஆல்மோஸ்ட் அங்கே ஜீரோ தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வுமே சொல்லியிருக்காங்க நேற்று இந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஸ்காலர்லாம் ஒன்றா இணைந்து நம்ம ஏன் நேட்டோ மாதிரியான ஒரு பெரிய படைகளை கூடாதுன்றதுக்கு நீங்கள் இஸ்ரேல் இது மாதிரியான பேனரை வந்து பார்க்க முடிஞ்சது இந்த ஆபர்ஹாம் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா மற்ற கல்ஃப் நாடுகள் ஈரானை தவிர ஈரானிடம் காப்பாற்றுவதற்காக இந்த கல்ஃப் நாடுகள்கிட்ட அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஒரு பெரிய அதாவது இவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா நேட்டோ மாதிரி ஒரு பெரிய படையை உருவாக்கணுன்ற முடிவில் இருக்காங்கன்ற மாதிரியான வீடியோ பதிவுகள் வருது இதுக்கெல்லாம் காசானுடைய முடிவு வந்தது அப்படின்னா அதுதான் சொன்னார் நேற்று ட்ரம்ப் அவர்கள் காசாவில் அல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டுறாங்க காசாவுக்கு ஒரு முடிவு கிடைச்சது அப்படின்னா அடுத்து சவுதி அரேபியா இவங்க எல்லாமே இணைந்து நேட்டோ மாதிரி ஒரு பிக்கெஸ்ட் அலையன்ஸை உருவாக்க போகிறாங்க அப்படின்னுமா சொல்கிறாங்க பட் இது எந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையாக வரும்னு தெரியல ஈரான் எல்லாம் சேர்ந்து அந்த அளவுக்கு எதிர்க்க முடியுமா இல்லை இஸ்ரேல் உள்ள வந்து அலோவ் பண்ணுவாங்களா அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அதை பேஸ் பண்ணி காசாவுக்கான தனி நாடுகளை குடி கொடுக்க போகிறாங்களா இந்த மாதிரி நம்ம உருவாக்கலான்ற மாதிரியான அடுத்தடுத்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இதுக்குமே எனக்கு ஒரு ரெண்டு வாரம் ஸ்டடி ஆகும் ஏன்னா இருக்கிற சூழ்நிலைகள் என்ன ஏது நம்மளால் பார்த்துட்டு சொல்ல முடியும் நம்ம ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஏழ்நூறு பேர் மேலே கைது பண்ணாங்க இல்லையா மொசாத் ஏஜென்ட்டு அதில் ஒரு மூணு பேர் பக்கம் தூக்கிலிடுறாங்க இன்றைக்கி அதுக்கு அதாவது வேர்ல்டு மனித உரிமை இருக்கு இல்லையா அவங்க வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க ஈரானுக்கு அது எப்படிங்க நீங்கள் மூணு நாளில் எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் நீங்கள் தூக்கிலிட முடியும் மனித உரிமை மீறல்கள் அல்லவா தடைகள் விதிக்க நீரிடுற மாதிரி எச்சரிக்கை விடுறாங்க ஈரான் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் எங்களுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு கொல்லப்பட்டதில் இவங்களுக்கு தொடர்பு இருக்குது அதன் அடிப்படையில் தான் நாங்கள் தூக்கிலிடுறோம் உடனடியாக தூக்கிலாம் இல்லை அப்படின்ற ஒரு கா பதில் இருப்பிலையும் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்று இன்னொரு விஷயம் என்னென்னா அவரை அப்பா என்று அன்போடு அழைக்கப்பட்டார் இல்லையா யார் இனி உலகத்தின் அப்பா யாருங்க ட்ரம்ப் அவர்கள் தான் அதை வந்து கேட்குறாங்க செய்தியாளர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க உங்களை வந்து நேட்டோனுடைய சீஃப் அப்பான்னு கூப்பிட்டுருக்கறாரு அவர் வந்து ஃப்ரெண்டா இல்லை அப்பாவா இல்லை ஒட்டுமொத்த நேட்டவன் நாடுகள் உங்களோட குழந்தைகளா நீங்கள் அப்பாவா இருக்கீங்களான்னு அவர் என்னை லைக் பண்ணுறாரு ஷி லைக்ஸ் மீ அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையே சொல்கிறாரு நான் ஒரு வேளை ரொம்ப ஹிட்டாக ஆடு அடிப்பேன் ஆடு அடிச்சிருவேன் அதாவது ரொம்ப கடுமையான அடிச்ச அடிச்சிருவேன்னு தான் ஓகே பண்ணியிருக்கிறாரோ அப்படின்றார் அதாவது எதை சம்மந்தப்படுத்தி சொல்றாரு அப்படின்னா இப்போ ரொம்ப மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு அவர் இதுக்கப்புறம் மா மாட்டாங்க மூணு விஷயம் மக்கள்கிட்ட வந்து சேர்ந்தே தீரும் அந்த பி டூ ஸ்பிரீட் போர் விமானத்தின் மூலிமா அடித்ததுனால தான் ஈரான் அமைதிக்கு வழி வந்தாங்க அடிச்சதுக்கு அப்புறம் எங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க நாங்கள் கொஞ்சம் அப்படி லைட்டாக உங்கள் பகுதியை தொட்டுக்கிட்டா எங்களுக்கு கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் வெற்றி கொண்டாடுறதுக்கு ஈஸியாக இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க எம்டி பண்ணோம் அதனால அடித்து அவங்களுக்கும் வெற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற இந்த விஷயத்த விடவே மாட்டார் இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தையும் விடவே மாட்டார் அதுக்கப்புறம் விடவே மாட்டார் அவர் கண்டிப்பா லெட்ஸ் மேக் எ டீல் அவ்வளோதான் வாங்க அவங்கக்கிட்ட ட்ரேட் ஒப்பந்தம் ஏற்படுத்துகிற டீல் ஏற்படுத்துங்கன்னு பட் இதே டீல ஈரான்கிட்ட வேறு ஏற்படுத்த முடியுமா அதுக்கு இதுக்கப்புறம் ஈரான் அவங்க கிட்ட அது கொஷின் மார்க்கு பட் ஈரான் அவங்க இருந்து எல்லாமே தெளிவாக இருக்காங்க அதுக்கப்புறம் ஐஐஏ ஒரு யாருமே என்ட்ரியே கிடையாதுன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க அதனால் இந்த முரண்பாடுகள் தொடர்ந்து நீடித்து கொண்டு இருக்கிறது மேபி கத்தார் உள்ள போது கொஞ்சம் சமாதானப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்ற கேள்விகளோடு இந்த விட பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன் முடிக்கும் போது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பில்டப் வந்து ரொம்ப இருந்தது பட் நம்ம கேரளாவில் திருவண்டரமில் வந்து நிறுத்தினது இன்னும் அவங்களால எடுத்து போகவே முடியல எத்தனையோ பேர் வந்து ட்ரை பண்ணாலும் ஹைட்ராலிக் வந்து அவங்களால சரி பண்ணவே முடியல பொறுத்து பொறுத்து பார்த்த கேரளாவுடைய திருவனந்தபுரம் ஏர்போர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ பார்க்கிங் சார்ஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஏப்பா கொடுப்பா இல்லைனா நாங்கள் செ அதனால நீ எத்தனை நாள் நிப்பாட்டத்துக்கு எனக்கு பார்க்கிங் சார்ஜ் கொடு ஒன்றும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தெரியல கொஞ்ச நாள் பார்க்குறதுலாம் கொடுப்பா எங்கள் கைலாங்கடை இரும்பு கடைக்கு எதாவது போட்டு மாதிரி தான் கடைசியில் கேட்பாங்க இது யூகேனுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து சோதனை இது இது இப்படி இருந்தீங்கன்னா எப்படிப்பா நம்பி வாங்குவாங்க போதா வரைக்கும் இங்கே துருக்கியினுடைய இரடகன் அவர்கள் வந்து ஒன்னு புள்ளி ரெண்டு பில்லியன் நான் டீல் நான் கொடுக்க தயாரா இருக்கேன் கொடுங்க தெய்வமே குடுங்கன்னு இருக்கிறார் அதை பத்தின நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கே சேனல் டிஸ்கஸ் பண்றேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரவிக்குமார் சோமு சேனல் நன்றி வணக்கம்